கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என்னை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நான் இருக்கிறேன். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு உன்னை நீதான் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன்னை விட்டு பிரிந்த ஓர் உறவு உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும் காலம் வந்தது. உன் பொறுமைக்கும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் நான் கொடுக்கும் பரிசு இது. இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. மகிழ்வுடன் வாழ் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு இவர்களோ அவர்களோ ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன் உடன்தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். அப்புறம் அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கித் தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும். மற்றவை நல்லபடி நடக்கும் என் மக்கா.